மக்களின் ஏகோபித்த ஆதரவோடு எம்பியாக ஜெயித்த uma kumaran பதவியேற்பதற்கு முன்பாகவே நாடாளுமன்றத்தில் அவர் இருக்கும்போது ஒரு சோகமான செய்தி அவங்களுக்கு சில தினங்களுக்கு முன்னாடி வந்தது. அதை கேட்டு பதறி அடிச்சு மருத்துவமனைக்கு போனவங்களுக்கு அவங்களுடைய கணவர் ஸ்ட்ரோக்கால் பாதிக்கப்பட்டு சிகிச்சையில் இருப்பது தெரிய வருது. அதுல இருந்து மீண்டு வந்து இப்போ அவங்க ஒரு பதிவிட்டிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமான ஒரு பதிவாகவும் அது இருக்கு. அந்த பதிவுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னுடைய உளமார்ந்த நன்றியை நான் எல்லாருக்குமே தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய கணவர் பூரண குணமடைந்து சீக்கிரமா வீடு திரும்பணும்னு சொல்லி நிறைய பேர் எங்களுக்காக பிரார்த்தனை செஞ்சிருந்தீங்க. சமூக வலைதள பக்கங்களையும் இதை பத்தி எழுதியிருந்தீங்க. பல மோசமான நாட்கள் கழித்து நான் இப்போ மருத்துவமனையிலிருந்து என் கணவரை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்திருக்கேன். இந்த நேரத்துல நான் ஒரு சந்தோஷமான விஷயத்தை உங்க எல்லார்கிட்டையும் பகிர்ந்துக்கிறதுக்காக தான் இந்த பதிவை எழுதியிருக்கேன். என்னுடைய கணவர் நலமா இருக்காரு. அவர் விரைவில் பூரண குணமடைந்து தன்னுடைய பணிகளை செய்ய தொடங்குவாரு. எங்களுக்காக NHS சொல்லக்கூடிய லண்டன்ல இருக்கக்கூடிய தேசிய மருத்துவ பணிகள் இயக்ககம், அதுலதான் மருத்துவமனைகளை நிர்வகிப்பாங்க. அந்த மருத்துவமனையில தான் uma kumaran அவங்களுடைய கணவர் அனுமதிக்கப்பட்டிருந்தாரு. அந்த மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு சிகிச்சையில் இருந்த நேரத்துல மருத்துவமனையினுடைய ஊழியர்கள், அங்கிருந்த நர்ஸ், டாக்டர்ஸ் எல்லாம் ரொம்ப கனிவாக அவங்கள பார்த்துக்கிட்டதாகவும், அந்த சப்போர்ட்டுக்கு அவங்க எந்த அளவுக்கு எங்களுக்கு டெடிகேட்டடா ஒர்க் பண்ணாங்களோ அவங்க எல்லாருக்குமே நாங்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்னு இந்த பதிவுல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே நேரத்துல என்னுடைய கணவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்தியை நான் சமூக வலைதளங்கள் மூலமா சொன்ன பிறகு நிறைய பேர் தங்களுடைய சொந்த அனுபவங்களை ஸ்ட்ரோக்கால் பாதிக்கப்பட்டு எப்படி மீண்டு வந்தோம் அப்படிங்கறதெல்லாம் சோசியல் மீடியால போட்டிருந்தீங்க. உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையுமே நான் படிச்சேன். அதெல்லாம் படிக்கும் போது எனக்கு ஆறுதலா இருந்தது. இந்த நேரத்துல என்னுடைய தொகுதியான ஸ்ட்ராட்ஃபோர்ட் மற்றும் போவ், அந்த தொகுதியில எனக்கு வாக்களித்த வாக்காளர்களுக்கும் தொகுதி மக்களுக்கும் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, திங்கட்கிழமையில இருந்து நான் நாடாளுமன்றத்துக்கு வந்துருவேன், கண்டிப்பா செவ்வாய்க்கிழமைக்குள்ள பதவியேற்றுருவேன் அப்படிங்கிற நம்பிக்கையும் அவங்க தெரிவிச்சிருக்காங்க. உமா குமரனை பொறுத்த வரைக்கும் பிரிட்டன் பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று முதல் தமிழ் பெண் எம்பியா தேர்வு செய்யப்பட்டாங்க. அவங்களோட தேர்வு செய்யப்பட்ட மற்ற எம்பிக்கள் எல்லாம் பதவியேற்ற நிலையில இவங்க மருத்துவமனைக்கு போனதுனால பதவியேற்பு அப்படிங்கிறது நடக்காம இருந்தது. எனவே செவ்வாய்க்கிழமை பதவியேற்றுப்பேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல லேபர் கட்சியை சேர்ந்த உமா குமரனுடைய வெற்றி என்பது ரொம்ப முக்கியமான ஒரு வெற்றியா பார்க்கப்படுது. காரணம், பிரிட்டன் பாராளுமன்ற தேர்தலில் கன்சர்வேட்டிவ் கட்சி 14 ஆண்டுகள் தொடர்ந்து ஆட்சியில் இருந்தவங்க, பழமைவாத கட்சி நாங்க சொல்றாங்க, 14 ஆண்டுகள் கழிச்சு அவங்க ஆட்சியை இழந்திருக்காங்க. லேபர் கட்சி 400 இடங்களுக்கு மேல எம்பிக்களை பெற்று இந்த முறை ஆட்சிக்கு வந்திருக்கிறது. புதிய பிரதமரும் அங்க பதவியேற்றிருக்கிறாரு. பெரும் எதிர்பார்ப்புகளோடும் அவங்க ஏற்கனவே அறிவித்த விஷயங்களை செயல்படுத்துவதற்கான செயல் திட்டங்களோடும் தயாரா இருந்தாங்க. uma kumaran MP தன்னுடைய தொகுதியை எந்த அளவுக்கு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போக போறேன் அப்படிங்கிறத ஏற்கனவே பேசியிருந்தாங்க. அதுவும் பிரிட்டன்ல மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கக்கூடிய சட்டவிரோத குடியேற்றம், illegal immigrants, cost of living, இந்த மாதிரியான பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு தான் லேபர் பார்ட்டிக்கு அந்த நாட்டு மக்கள் வாக்களிச்சிருக்காங்க. அந்த கட்சியை சேர்ந்த எம்பி என்கிற அடிப்படையில அவங்களால முடிஞ்ச எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்ள போறதா சொல்லியிருந்தாங்க. uma kumaran MP பாராளுமன்றத்தில் எப்படி செயல்படுவார், அவருக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.